இங்க பாருங்க, கர்த்தர் கூட என்ன பண்ணாருன்னா தன்னுடைய திட்டத்தை, அவருடைய திட்டம் என்ன தெரியுமா? உலகத்துக்கெல்லாம் ரட்சிப்பு கொடுக்கணும். ஆனா அவர் என்ன பண்ணாரு? அவருடைய திட்டத்தை சின்ன சின்ன பார்ட்ஸா டிவைட் பண்ணார். எப்படி? ஒரே ஒரு மனுஷனை செலக்ட் பண்ணாரு, ஆபிரகாமை செலக்ட் பண்ணாரு. அப்புறம் ஒரு குடும்பத்தை செலக்ட் பண்ணாரு. எது? யாக்கோபு குடும்பத்தை செலக்ட் பண்ணாரு. அப்புறம் அதை ஒரு நாடா மாத்தினார். அந்த நாடா மாத்தி அவங்களை கொண்டு போய் எங்க வச்சாரு? கானான் தேசத்துல வச்சாரு. காடுடைய பிளான், அவருடைய திட்டம் வந்து ஒவ்வொன்றா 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 செயல்படுத்தினார். இஸ்ரவேல் நாட்டை வைத்து அவர்களை பாதுகாத்தார் மேசியா வர்ற வரைக்கும். மேசியா வந்த உடனே அவர் பிறந்து, அவர் மரித்து, அவர் உயிர்த்தெழுந்தார், சபையை ஸ்தாபித்தார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் மூலமாக சபைக்குள் தன்னுடைய மக்களை வைத்திருக்கிறாரு. ஒரே ஒரு பாயிண்ட் என்னது? மேசியாவுடைய இரண்டாம் வருகை. சோ கர்த்தர் தன்னுடைய திட்டத்தினுடைய கடைசி பாகத்துல இருக்கிறார். நாம் அதுல பங்கு பாத்திரமாக இருக்கிறோம். நாமும் கூட என்ன செய்ய வேண்டும் சொன்னா, நம்முடைய பெரிய நோக்கத்தை, பெரிய திட்டத்தை சின்ன சின்ன திட்டையாக நம்ம மாற்ற வேண்டும். சபைக்கு என்னுடைய பையன் வரல, சபைக்கு இந்த வருஷத்துக்குள்ள அவனை கொண்டு வரணும், இல்ல எந்த சபைக்காவது அனுப்பணும். என்ன பண்ணணும்? அவனுக்கு முதல்ல கிறிஸ்தவத்தின் மீது நல்ல அபிப்பிராயம் வர வைக்க வேண்டும். அது பார்ட் நம்பர் 1. உங்களுடைய கேரக்டர்ல இருந்து நல்ல குணங்களை உங்களுடைய மகன் பார்க்க வேண்டும், மகள் பார்க்க வேண்டும், கணவன் பார்க்க வேண்டும். புருஷனை பச்சை பச்சையா திட்டிட்டு என் புருஷன் வரமாட்டேன்றான், ஆண்டவரே அவரை ரட்சிங்கன்னு சபையில ஜெபித்தா அவன் எப்படி வருவான்? உங்களை நீங்கள் மாற்றி உங்கள் கணவனிடத்துல முதல்ல நல்ல பெயர் வாங்கணும். அது பிளான் நம்பர் 1. அது சப் டாஸ்க், சப் கோல். பிப்ரவரி அவரை இன்னும் கொஞ்சம் மாத்தணும். ஏன் சில பேர் சிரிக்கிறாங்க, பிரதர் வீட்டுல நடக்கிறதெல்லாம் பாக்குறாரோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்ல, இது எல்லா வீட்லயும் நடக்கிற விஷயம் தான். வீட்டுக்கு வந்து சிசிடிவி வச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க வீட்டுல என்ன நடக்குதோ அதேதான் உங்க வீட்லயும் நடக்கும். எல்லா வீட்லயும் நடக்கிறது கொஞ்சம் மாத்தி நடக்கும், அவ்வளவுதான். பிப்ரவரி என்ன என்னுடைய கேரக்டரை மாத்தணும்? கொஞ்சம் கொஞ்சமாக மனிதர்களை, குடும்பத்தில் நபர்களை அன்பு செலுத்தி அன்பு செலுத்தி டிசம்பர் நவம்பர் வரும்போது அவர் உங்க காலில் விழுந்து நானும் உங்களோட சபைக்கு வருகிறேன் சொல்ல வைக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து அவரை ஜெபித்தேன், ஆனா கர்த்தர் செய்யல, கர்த்தர் செய்ய மாட்டார், நாம் தான் பிளான் எடுக்கணும். நம்ம அதை சின்ன சின்னதாக அடையும் போதுதான் வெற்றி கிடைக்கும். ஒருவேளை பிரதர் சின்ன சின்னதா வச்சா பாதியில தோல்வி அடைந்தால் பரவாயில்லை, நீ பாதி ஜெயித்து விட்டாய், மறுபடியும் நீ கோல் வைக்கலாம், மறுபடியும் நாம சந்திக்கலாம். இஸ்ரவேல் மக்கள் எத்தனை முறை தவறு செய்தாலும் அவர்களை தண்டிக்கிறது, மறுபடியும் கொண்டு வந்து இஸ்ரவேலை வைக்கிறது. அவருடைய சரித்திரம் நிறைய தெரிஞ்சவர்களாக சொல்லுகிறேன். அவர்களை தண்டிக்கிறாரே, மறுபடியும் கொண்டு வந்து வைக்கிறார். எது வரைக்கும், எத்தனை முறை ஆனாலும் பரவாயில்லை, மேசியா வருகிற வரைக்கும். ஆகையினால நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு திட்டம் வேண்டும். அதை வந்து நம்ம சின்ன சின்னதா பிரேக் பண்ணணும்.